வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக சக்சஸ் கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரும். தந்தை உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. தந்தை சார்ந்த விஷயமோ சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்று தரும். வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கின்ற ஆண்டாக இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பெரிய உத்தியோகமே கிடைக்கும் ஐயா. ஒரே சொல்ல போனால் இது வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை தீர்க்கின்ற சனி பெயர்ச்சியாக இருக்கும் இந்த பயிற்சி. இன்றைக்கினா இன்றைக்கே ஆகிடாது. மார்ச் 29 சொன்னால் அன்றைக்கிலிருந்தே நடக்காது. ஒன் பை ஒன், ஒன் பை ஒன்னாக தான் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் பெறுகின்றோம். மகரத்தை பொறுத்தவரைக்கும் தலைமை பொறுப்பு, அதாவது அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை பொறுப்பாளராக உட்கார போறீங்க. அரசியல் செயல்பாடுகளோ அரசாங்க செயல்பாடுகளோ நம்மளுக்கு தலைமை பொறுப்பாளர் பதவி கண்டிப்பாக வந்து சேரும். நிலவேலைக்கு எதுவுமே நீங்கள் கவனித்து நாம் ஐயா எல்லாத்துலேயும் விட்டுட்ட ஐயா, ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன், அதிகமான ஆசை எல்லாத்துலேயும் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கி போட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முடிச்சுட்டேன். நம்மளுக்கும் இறைவன் காத்தருள்வார் என்ற அளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த கம்யூனிகேஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்களோ, அங்கே இருக்கிற ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு, பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கவங்களுக்கு, வண்டி வாகன போக்குவரத்தை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்டு ரசாயன உற்பத்தி, இந்த மாதிரி உரம் இரம் சார்ந்த விஷயங்களும் மருத்துவ சேவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம், அதாவது உயர்வினை தரக்கூடிய அனுகூலம் என்று கூட சொல்லலாம். பிரிவினை சார்ந்த விஷயங்களோ, முன்னேற்றம் தரக்கூடாத இந்த விஷயத்தில் எல்லாமே இருந்து வந்த பிரச்சனைகளோ எல்லாமே வெளிக்கொண்டு வரக்கூடிய காலம் மகரத்தை பொறுத்த வரைக்கும். மகரத்தை இது வரைக்கும் தனித்து போராடாமல் இருந்தால் இனிமேல் ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டு அவங்க எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. ஒரு எப்படி சொல்றதுன்னா, பிஃபோர் ஆஃப்டர் the break எல்லாமே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு பிரேக் கொடுத்தாச்சுங்க, விடுங்க. உங்கள் பிரேக்குக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி நம்மளுக்கு 2025 நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய magaram கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் 29, 2025 அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற 9 கிரகத்தையும் அந்த 7 8 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசிக்கு sani peyarchi 2025 மார்ச் 29 நடைபெறுது. வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தி தாட்டக்கூடிய காலமாகும். அதில் வீற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும் நம்மளுக்கு பெரிய அளவுக்கு திருவோணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெரிய அளவில் மாற்றங்களை தருவதையோ அதுவும் இல்லாமல் அவிட்டம் 1, 2 பாதம் உடையவர்களும் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த sani peyarchi இருக்கும். உத்தராடத்தை பொறுத்த வரைக்கும் மகா sani peyarchi என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மகா sani peyarchi தான் உங்களுக்கான அமைப்பு. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக சக்சஸ் கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரும். தந்தை உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. தந்தை சார்ந்த விஷயமோ சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்று தரும். வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கின்ற ஆண்டாக இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பெரிய உத்தியோகமே கிடைக்கும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்ல போனால் உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. திருவோணம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இது வரைக்கும் துன்பமே அனுபவிச்சிருந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இன்பம் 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 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மகா sani peyarchi இன்பம் தாங்க விடுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் வேலை அமைப்பு மாற்றம், உத்தியோகம் மாற்றம், சொந்த தொழில் செய்யறதுக்கான பாக்கியத்தை இந்த நேரத்தில் பெறப்போறீங்க ஐயா. இந்த குறைந்த முதலீட்டில் அதிக வருமானத்தை பெறுகின்ற ஆண்டாக இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் இருக்க போது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு என்னங்க தொடுக்கதெல்லாம் வெற்றியாகுது, எப்படி நடக்குது இதெல்லாம் அப்படின்னா இந்த sani peyarchi நடந்த பிறகுதான் இதுக்கான மாற்றங்கள் 1 by 1 1 by 1 கூடுதலாக நம்மளுக்கு கிடைக்கும் ஐயா. வங்கி சார்ந்த விஷயத்திலையும் சரி, லோனுக்கான அமைப்போ எல்லாமே உங்களுக்கு கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். பிரிவினையில் இருந்து வந்த கணவன் மனைவிகளாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்துப்பாங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள். திடீர் திருமண யோகங்களும் குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகும், எல்லாமே கிடைக்கும் போது மகரத்தை பொறுத்து. அடுத்ததாக அவிட்டம் 1, 2 பாதம்.
இது வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை தீர்க்கின்ற சனி பெயர்ச்சியாக இருக்கும் இந்த பயிற்சி. இன்றைக்கினா இன்றைக்கே ஆகிடாது. மார்ச் 29 சொன்னால் அன்றைக்கிலிருந்தே நடக்காது. 1 by 1 1 by 1 தான் நம்மளுக்கு கிடைக்கின்ற பாக்கியம் பெறுகின்றோம். மகரத்தை பொறுத்தவரைக்கும் தலைமை பொறுப்பு, அதாவது அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை பொறுப்பாளராக உட்கார போறீங்க. அரசியல் செயல்பாடுகளோ அரசாங்க செயல்பாடுகளோ நம்மளுக்கு தலைமை பொறுப்பாளர் பதவி கண்டிப்பாக வந்து சேரும். நிலவேலுக்கு எதுவுமே நீங்கள் கவனித்து நாம் ஐயா எல்லாத்துலேயும் விட்டுட்ட ஐயா, ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன், அதிகமான ஆசை எல்லாத்துலேயும் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கி போட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முடிச்சுட்டேன். நம்மளுக்கும் இறைவன் காத்தருள்வார் என்ற அளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏழரை சனி முடியறதே பெரிய பாக்கியம் என்று கூட எடுத்துங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோ. நம்மளுக்கு ஏழரை சனி விட்டுட்டு போதே இதோட நம்மளுக்கு 27 வருஷம் 30 வருஷம் தான் நம்மளுக்கு திருப்பி sani peyarchi. அதனால் இந்த பெயர்ச்சி இதோடு நம்மளுக்கு நிறைவு பெறுவது என்பது பெரிய பாக்கியம் என்று எடுத்துக்கணும். 3 நட்சத்திரக்காரர்களை சேர்த்தே சொல்கிறேன். இருக்கின்ற வாழ்க்கை தன்மையில் நாம் இது வரைக்கும் ஒரு படி கூட நான் உயரலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் உன்னதமான உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய காலம். திருமண பந்தத்தை உருவாக்கும், குழந்தை பேரை உருவாக்க போது. இது வரைக்கும் தந்தையார் சொத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கல, எதுவுமே சரியான முறையில் இடமோ சார்ந்தமோ விஷயமோ நம்ம வாங்க முடியல, எந்த ஒரு பாக்கியமே இல்லாமல் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரங்களாம் வேலை அமைப்புகளாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாத்துலேயும் ஒரு சக்சஸ் பாயிண்ட், எல்லாத்துலேயும் ஒரு தடையாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவார்கள். இந்த வரைக்கும் முயற்சியே இல்லைங்க, இது வரைக்குங்க கூடுதலான அமைப்புகள்லாம் காணப்படலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், இது வரைக்கும் சக்சஸே காட்ட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் சக்சஸ் காட்டக்கூடிய காலம் வந்துடும். இது வரைக்கும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்கிறோம் இல்லை, அது இனிமேல் கிடைக்க போகுது. மகர ராசி தொடுவதெல்லாம் வெற்றி. வேலைகள் அமைப்பு, இந்த லா, இந்த மாதிரி சட்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி கிடைக்கையா. இந்த கம்யூனிகேஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்களோ, அங்கே இருக்கிற ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு, பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கவங்களுக்கு, வண்டி வாகன போக்குவரத்தை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்டு ரசாயன உற்பத்தி, இந்த மாதிரி உரம் இரம் சார்ந்த விஷயங்களும் மருத்துவ சேவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம், அதாவது உயர்வினை தரக்கூடிய அனுகூலம் என்று கூட சொல்லலாம். இந்த 12 ராசியில் சனிப்பெயர்ச்சியில் அதிகப்படியான பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ராசியில் முதன்மை ராசியாக, பிரச்சனை எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தோடு சேர்ந்து பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ராசியாக மகர ராசி விளங்க போகுது. பிரச்சனை மட்டும் இல்லை, பாக்கியமும் கிடைக்க போகுது அவங்களுக்கு. இது வரைக்கும் இடைப்பட்டிருந்த வந்த பிராபலமும், அதாவது எப்படி சொல்றதுன்னா, குழந்தை பேர் சித்திக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண தோஷங்களை வெங்கட்டக்கூடிய காலமாகவும், ஒரு லம்ப் அமௌண்ட் சம்பாதிக்கின்ற வருஷமாக இந்த மகர ராசிக்கு இந்த 2025லேருந்து ஒரு லம்ப் அமௌண்ட் கிடைக்கும். ஒரு எப்படி சொன்னால் சக்ஸஸ் லைஃப்.
ஒரு சக்ஸஸ் லைஃப் நம்மளுக்கு ஆண்டுக்கு இறைவன் கொடுக்குறான். எப்போனா ஒரு டைம் தான் இதெல்லாம் கிடைக்கும். திருப்பி அந்த அமைப்பெல்லாம் திரும்ப தேடினா கூட கிடைக்காது. ஒரு நல்ல செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு, கடன் சார்ந்த விஷயத்துக்கு நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி நிம்மதியாக இருக்கிறது, கம்பெனி புதிய கம்பெனிகளை உருவாக்குறது, புதிய கம்பெனி சார்ந்த விஷயங்களை எடுத்து முன்னெடுக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்மளுக்கு நடக்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். பிரிவினை சார்ந்த விஷயங்களோ, முன்னேற்றம் தரக்கூடாத இந்த விஷயத்தில் எல்லாமே இருந்து வந்த பிரச்சனைகளோ எல்லாமே வெளிக்கொண்டு வரக்கூடிய காலம் மகரத்தை பொறுத்த வரைக்கும். மகரத்தை இது வரைக்கும் தனித்து போராடாமல் இருந்தால் இனிமேல் ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டு அவங்க எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. ஒரு எப்படி சொல்லுதுன்னா, பிஃபோர் ஆஃப்டர் the break எல்லாமே முடிஞ்சு போச்சு. பிரேக் கொடுத்தாச்சுங்க, விடுங்க. உங்கள் பிரேக்குக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். வேலை, பெண் பிள்ளை ஆகட்டும் ஆணாகட்டும் எல்லாமே தனித்து போராட போகிறாங்க. வேலை, அரசாங்க உத்தியோகத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல கூடுதலுங்க. சனி பயிற்சி நல்லா இருக்க போகுது. எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி நான் ஃபெயிலியர் ஆகிட்டா கல்வி ஆகட்டும் எதனா இருக்கட்டும், magaram இனிமேல் ஒளிர்விட்டு, அதாவது இருள் கிரகத்தை நாம் நோடி போனதெல்லாம் போயிடுச்சு, காட்டில் இருந்ததெல்லாம் போயிடுச்சு. இனிமேல் வெளிச்சம் நம்மளுக்கு வரப்போகுது. வருகின்ற ஆண்டுகளும் சரி, வருகின்ற பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். magaram இனிமேல் ஒளிர்த்து கொண்டிரு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அண்ணாமலையாரை வழிபடுங்க. திருவண்ணாமலை சென்று உமையவளையும் அந்த உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் கிரிவலமும் சென்று வரும் பிரதோஷ நாள் வழிபாடு எடுத்துங்க. கூடுதலாக நம்மளுக்கு வருமானமாகட்டும், தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவோம். தந்தையார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தது எல்லாமே பாக்கியமாக மாறப்போகுது. இது வரைக்கும் விரயம் விரயம் பார்த்துருந்தோம் இல்லை, என்னென்ன கிடைக்கலையோ, சுகம் கிடைக்காதவங்க சுகம் கிடைக்க போகுது, வீடு கிடைக்காதவங்க வீடு கிடைக்க போகுது, வண்டி வாகனங்கள் இல்லாதவங்களுக்கு வண்டி வாகனங்களை பெறப்போகிறோம். ஒரு லக்ஸரி வாழ்க்கை கொஞ்ச நாளைக்கு வாழ தான் போகிறோம். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்றதாக இருக்க போது ஒரு நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வையோட திரும்பவும் களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய காலம் மகரத்துக்கு திருப்பி துணிவை தருகிறார். துணிவோடு செயல்பட போறீங்க. இனிமேல் தொற்றத்தெல்லாம் வெற்றின்னு தவிர துணிவோடு செயல்பட்டாவே போதுமானது. எதிர்த்து போராடுறதுக்கு தான் இங்கே தேவை ஆள். மைக்கை பிடிச்சி எல்லாருமே வந்து எல்லாருமே பேச முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அரசியல் சமன்பாடெல்லாம் பெரிய லெவலில் இருக்கும். தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், எதிர்த்து போராடணும். அப்போ தான் அவன் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்புகள்லாம் ஏற்படுத்தும். நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்க போதையா. கள்ளழகர், அதாவது மதுரையில் வீற்றிருக்கக்கூடிய கள்ளழகரையும் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வணங்கி வர இவங்களுக்கு ஏற்பட்டு வந்த திருமண தோஷங்கள்லாம் விலகும், திருமண தடையெல்லாம் விலகி குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகும். அந்த கள்ளழகரையும் அந்த பெருமாளையும் அந்த பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வள்ளி தெய்வ யானை சமேதா சோழத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை மனதில் பழமுதிர்ச்சோலை மாதிரி நம்மளுக்கு பிரகாசமான ஒரு ஒளி அமைப்பு கிடைக்கின்ற மாதம் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்க போது நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.